கடகராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவுல உங்களுடைய வாழ்க்கை துணையின் மறுபக்கம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க பார்க்க போறோம். முதல் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கடகராசி நீங்க காலபுருஷ தத்துவத்தின் நான்காம் இடம். இந்த வீட்டின் அதிபதி சந்திரன். சந்திரனை பொறுத்த வரைக்கும் வளரும் தேயும் தன்மை கொண்ட ஒரு கிரகம். அதாவது ஆக்சிலேஷன் இவங்க கிட்ட இருந்துகிட்டே இருக்கும். ஒரு பதினஞ்சு நாள் ஹாப்பியாவும் அடுத்த ஒரு பதினஞ்சு நாள் சோகமாவும் இருப்பாங்க. அப்போ ரொம்பவே சந்தோஷமா இருந்துட்டே இருக்கும் பொழுது திடீர்னு ஒரு ஹெல்த் இஷ்யூ, சின்ன சின்ன தொந்தரவுகள் வரும். அதனால மன வருத்தம் அடைவாங்க. வெளிப்படையா பேசுவாங்க. சுயநலம் கொஞ்சம் இருக்கும். முகத்துல அடிச்ச மாதிரி எதுவா இருந்தாலும் வெளிப்படையா சொல்லிடுவாங்க. நேரத்திற்கு தகுந்த மாதிரி பேசுவாங்க. வார்த்தைகள்ல கடுமையும் சில நேரத்துல இருக்கும். அதனால சுத்தி இருக்கவங்க, குறிப்பா கணவன் மனைவி இல்ல மற்ற உறவுகள் பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும். தாயின் மீது மிகுந்த பாசம் வச்சிருப்பாங்க. தாய் அப்படின்னாலே கோவில் கட்டாத குறையா பாசம் வச்சிருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தாயா தாரமானா தாயை தான் முன் முன்னிலைப்படுத்துவாங்க. அதுலயும் குறிப்பா திருமண வாழ்க்கையில சில பிரச்சனைகளுக்கு காரணமா அமையுது. இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய சுற்றுப்பயணம், அலைச்சல்கள், பயணத்தோடையே வேலை பார்ப்பாங்க. இவங்க வந்து ஒரு பிரயாண கிரகம் சந்திரனை பொறுத்த வரைக்கும். அப்போ அலைச்சலும் பிரயாணமாவே இருந்துகிட்டே இருக்கும். வேலையில கூட ஒர்க் ப்ரெஷர் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். குறிப்பா சக பணியாளர்கள் ஏதோ ஒரு வகையில இவங்களுக்கு இடைஞ்சலை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நல்லாதான் பேசிட்டு இருப்பாங்க, நல்லா பழகக்கூடியவங்களாகவே இருப்பாங்க. ஆனா அவங்களே வந்து இவங்களுக்கு மறைமுக எதிரிகளா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. கடக ராசியில பிறந்தவங்களுக்கு குறிப்பா பொதுவா பார்க்கும் பொழுது திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அவங்கவுங்க சுய ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் பொதுவா கடக லக்னமா இருந்து ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்காரு, சனி திருவோணம் நட்சத்திரத்திலயும் இருக்கு அப்படின்னா அப்போ ஏழாம் இடம் அப்படிங்கிறது சனியின் இடம் தான், மகரம் தான். அப்போ ஆட்சி வீடு. உங்களுக்கு திருமண திருவோண நட்சத்திரத்தை இருந்தாலே சீக்கிரமா திருமணம் ஆயிடும். அது காதல் திருமணமாவும் இருக்க வாய்ப்பு இருக்கு. கடகராசியை பொறுத்த வரைக்கும் காதல் ஏற்படுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா உறுதியா காதல் ஏற்படும். காதல் ஏற்பட்டு திருமணம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படிப்பட்ட காதல் வாழ்க்கை நல்லா இருக்குமானா சில கருத்து வேறுபாடுகள், சில பிரச்சனைகள் இருந்தாலுமே ஓரளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை வந்து நல்லாவே இருக்கும். சனி வக்ரம் ஆயிடுச்சு அப்படின்னா ஏழாம் இடம் அதிபதியாக வரக்கூடிய சனி பகவான் வக்ரமாகி உங்க ஜாதகத்துல எங்கேயாவது இருந்தா, குறிப்பா மூன்றாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம், பத்தாம் இடத்துல இந்த சனி வக்ரம் பெற்று இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு இருதாரம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கும். அதை நம்ம முத முன்னாடியே நம்ம சொல்லியிருப்போம், இது கலஸ்தர தோஷம். அப்போ ரெண்டு பேருக்குமே தோஷம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சேர்க்கவே கூடாது, அது பிரச்சனையை உருவாக்கிடும். கடக ராசியில பூசம் நட்சத்திரம், ஆயில்யம் நட்சத்திரம், புனர்பூசம் நட்சத்திரம் இருக்கும். இந்த புனர்பூசம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களை வரைக்கும் நான்காம் இடம். அதனால இது வந்து புஷ்க நவாம்ச நட்சத்திரம், கொஞ்சம் அதிர்ஷ்டசாலிங்களாவே இருப்பாங்க. இவங்களுக்கு அரசு பணி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திருமணத்துல கொஞ்சம் திருமணம் லேட் ஆனாலுமே வாழ்க்கை துணையால ஆதாயம் இருக்கும், முன்னேற்றம் இருக்கும்.
அதிகமா உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களா இருப்பாங்க. கோவமும் இருக்கும், சுயநலமும் இருக்கும். அதே போல இவங்களுக்கு எதிர்ப்புகள் இருந்துகிட்டே இருக்கும். பூசம் நட்சத்திரத்துல பிறந்தவங்கள வரைக்கும் தாய் மீது அதிகமா பாசம் வச்சிருப்பாங்க. அதே போல இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணையின் தாயார் மாமியார் மாமனாரோட ஒத்து போக முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவருமே இவருடைய தாயார், அதாவது இவருடைய சகோதரியால ஒரு கான்ட்ரவர்ஷியலா சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அவங்க கூட ஒற்றுமை இருக்காது. உங்களுடைய உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணையருடைய தாயார் உறவுகளோட இவர் கடகராசி நண்பர் வந்து ஒத்து போக மாட்டாங்க. அதே மாதிரி இவங்களுடைய தாயார் உறவுகளோட வரக்கூடிய வாழ்க்கை துணைவரும் ஒத்து போக மாட்டாங்க. இதுவேதான் இவங்க வாழ்க்கையில பிரச்சனையில மைய புள்ளியா இருக்கும். அதாவது தாயா தாரமா அப்படின்னா தாயை தான் முன்னிறுத்துவாங்க. தாய்க்கு முக்கியத்துவம் கொடுக்கும் பொழுது அது வாழ்க்கை துணைக்கு பிடிக்கிறது இல்லை. அதனால சில சிக்கல்களும் பிரச்சனைகளும் அவங்களுடைய குடும்ப வாழ்க்கையில இருந்துகிட்டே இருக்கும். இது பெரிய அளவுல வெடிச்சு பிரச்சனையாகிறது நம்மளுடைய ஜாதகத்துல இருக்கக்கூடிய தோஷங்களை பொறுத்துதான் இருக்கு. இல்லைன்னா நார்மலா அப்படியே சண்டை போட்டுக்கிட்டே கூட பிரியாம வாழ்ந்துகிட்டே இருப்பாங்க. பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க கடின உழைப்பாளிகள், நேசிக்கக்கூடியவங்களாகவே இருப்பாங்க. தன்னுடைய வாழ்க்கை துணைவரை அதிகமா நேசிப்பாங்க. ஆனா இவருக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் அதை புரிஞ்சுக்காம பிரிஞ்சு போகக்கூடிய சூழ்நிலை நிறையவே ஏற்படுது பூச நட்சத்திரத்துல இருக்கிறவங்களுக்கு. அதே போல இவங்க கடின உழைப்பாளிகள், வார்த்தைகள் கொஞ்சம் கடுமையா இருந்தாலுமே நல்ல மனசுக்காரங்க, நிறைய உதவி செய்வாங்க. எல்லாரையுமே வந்து அரவணைச்சு போகணும்னு நினைப்பாங்க. ஆனா சில நேரத்துல அது இவங்களால முடியாம போயிடுது. அதே மாதிரி ஆயில்யம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுமே நல்ல புத்திசாலிகள், கடின உழைப்பாளிகள் தான். நிறைய அலைச்சலும் பயணமும் இருக்கும். அதே மாதிரி இவங்களுக்குமே குடும்ப வாழ்க்கையில சில பிரச்சனைகள் இருக்கும். ஏதோ ஒரு வகையில பிரிந்திருக்கக்கூடிய சூழ்நிலை, அப்படி இல்லைன்னா தனித்தே இருக்கக்கூடிய சூழ்நிலைகள், இல்ல திருமணம் லேட் ஆகுறது, அரசு பணி போகிறது, இது மாதிரி விஷயங்களும் இவங்களுக்கு ஏற்படும். இப்போ நீங்க கடகராசியா இருக்கீங்க அப்படின்னா சம சப்தம ராசிகள்ல திருமணம் செய்யறது தவிர்க்கிறது நல்லதுங்க. குறிப்பா மகர ராசியை திருமணம் செய்யறது கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. அதாவது முக்கியமா கும்ப ராசியை கண்டிப்பா தவிர்க்கணும். கடக ராசி கும்பராசியை கண்டிப்பா தவிர்க்கணும். வாழ்க்கையில காதலிக்கிறோம், கும்பராசி பொண்ணை திருமணம் பண்ண போறோம், ஏதோ ஒரு வகையில கல்யாணம் பண்ணிக்கிறோம் அப்படின்னாலுமே அது நீண்ட நாள் அந்த காதல் சக்சஸா போகும்னு சொல்ல முடியாது. திடீர்னு கசக்க ஆரம்பிச்சு பிரச்சனைகள் வர ஆரம்பிச்சிரும். அதனாலதான் சொல்றது, இந்த ராசி மேலோட்டமா பார்க்கணும், ஜாதக பொருத்தம் பார்க்கணும். ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி செட் ஆனா தோஷங்கள்லாம் இருந்தா பொருத்தம் வராது, பிரச்சனையா தான் இருக்கும். மேலோட்டமா இந்த ராசி அப்படின்னா கூட அது செட் ஆகாது அப்படின்னா கும்ப ராசிலாம் வந்து கடக ராசிக்கு செட் ஆகாது. அதே போல மிதுன ராசியை கூட தவிர்க்கிறது நல்லதான். ஏன்னா அதுவுமே கூட சாஷ்டாங்கமா வர்றதாலையும் மிதுனம் வந்து கடக ராசிக்கு பன்னிரெண்டாம் இடம், அப்போ அது செட் ஆகாது. சிம்ம ராசியை திருமணம் பண்ணலாம், பிரச்சனை கிடையாது. அதுல தோஷங்கள் இல்லாம இருந்தா ஓகே தான். இதுதான் முக்கியமா சொல்ல வர்றதுங்க.
நீங்க கடக லக்னமா இருந்தாலுமே கும்ப லக்னத்தை மகர லக்னத்தை தவிர்க்கலாம், மற்ற லக்னத்தை பார்க்கலாம். இது மட்டும் இல்லாம ஜாதக பொருத்தம் பாருங்க. ஒரு நல்ல ஜாதகம் பார்த்துட்டு திருமணம் செய்யும் பொழுது பிரச்சனைகள் சால்வ் ஆகும். இல்ல அவங்களே சொல்லிடுவாங்க இந்த பிரச்சனை வரும், அதுக்கு தகுந்த மாதிரி இதை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அட்வைஸ் கேட்டுக்கோங்க. இப்போ உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவரின் மறுபக்கம் எப்படி இருக்கும்? அவர் வந்து உங்களுக்கு நேர் எதிராக தான் இருப்பாரு. நீங்க வந்து கொஞ்சம் சுறுசுறுப்பா இருப்பீங்க, எப்பயுமே வந்து ஒரு அலைச்சல் பயணத்தோட இருப்பீங்க. ஆனா உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவரை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் மெதுவாக செயல்படக்கூடியவங்களா இருப்பாங்க. நீதி நியாயத்துக்கு கட்டுப்பட்டவங்களாகவே இருப்பாங்க. உங்களை கொஞ்சம் புரிஞ்சுக்கிறதுல கொஞ்சம் தாமதமாகும். அப்போ வாழ்க்கை துணைவர் வந்து இவரை விட ஏதோ ஒரு வகையில மாற்றம் இருக்கும். அது கல்வியிலயோ இல்ல வயதிலேயோ, வயதில் கூட ஒரு மாற்றம் இருக்கலாம். அப்படி இல்லைன்னா இவர் வந்து நல்லா படிச்சிருப்பாரு, வாழ்க்கை துணைவர் வந்து கொஞ்சம் குறைவா படிச்சிருக்கலாம். அப்படி இல்லைன்னா வயது வந்து ரொம்ப இவங்களுக்கு குறைவா இருக்கும், அவங்களுக்கு வந்து வயது கொஞ்சம் அதிகமா இருக்கும். அந்த மாதிரியான பிரச்சனைகளும் இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும். அப்படி இல்லைன்னா கேஸ்ட் டிஃப்ரெண்ட் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. லவ் மேரேஜ் ஆகிறதுக்குமே நிறைய வாய்ப்பு இருக்கு. காதல் வாழ்க்கை கசக்குமா இனிக்குமானா அது வந்து மற்ற கிரகங்களின் அமைப்பு தான், ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் அமைப்பு தான். பெரும்பாலும் காதல் வாழ்க்கையில முக்கியமா இந்த குடும்ப உறவுகளாலதான் பிரச்சனை வரும். அது காதல் வாழ்க்கையா இருந்தாலும் அரேஞ்ச் மேரேஜா இருந்தாலுமே பொதுவா கடகராசி கடக லக்னத்துல இருக்கவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் உறவுகளோட ஒத்து போக மாட்டாங்க. ஒத்து போக முடியாத சூழ்நிலையும் இருக்கும். அதே போல அவங்களும் இவங்க உறவு கூட ஒத்து போகல அப்படின்றதுனால சில பிரச்சனைகள் வந்துட்டே இருக்கும். அதுதான் மையப்புள்ளி. அதனுடைய விளைவுகள் தான் கணவன் மனைவிக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி கடகராசி கடக லக்னத்துல பிறந்தவங்களுக்கு எதிர்பாலினத்தவரின் அஃபெக்ஷன் வந்து நிறையவே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சில பேர் வந்து தவிர்த்துருவாங்க, சில பேர் போகக்கூடிய சூழ்நிலையும் இருக்கும். மேக்சிமம் சொல்றோம், இது பொது பலன் தான், எல்லாருக்கும் அப்படின்னு கிடையாது. சில பேர் வந்து திருமணத்துக்கு மீறிய உறவுகளோ இல்ல செகண்ட் மேரேஜோ அதை மாதிரி போறதுக்கு சில பேருக்கு வந்துருது. அதெல்லாம் தவிர்த்து இருக்கணும். ஆர்வம் வந்து கொஞ்சம் நீங்க தவிர்த்துக்கிறது நல்லதுங்க, வேற ஒண்ணும் கிடையாது. அதுக்கப்புறம் உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவரை பொறுத்த வரைக்கும் கடின உழைப்பாளி, குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு ஏதோ ஒரு இடத்துல வெளியே போய் வேலை பார்க்கக்கூடியவங்களோ இல்ல வெளியே போய் தங்கி வேலை செய்யக்கூடியவங்களோ இருப்பாங்க. உங்களுடைய வாழ்க்கை துணைவரை பொறுத்த வரைக்கும் ஒரு கோபம், ஒரு டென்ஷன் இருக்கும், ஒரு பிடிவாத குணம் இருக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு. குறிப்பா கடக ராசிக்காரங்களே உணர்ச்சி பாசக்கூடிய படக்கூடியவங்களா தான் இருப்பாங்க. அதே போல உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவரும் பாத்தீங்கன்னா உணர்ச்சி வசப்படக்கூடியவராகவும் பிடிவாத குணம் கொண்டவராகவும் தன்னுடைய சுகத்திற்காக கொஞ்சம் செலவு பண்ணக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. பொதுவா இவங்களுக்கு ஆன்மீக விஷயத்துல கொஞ்சம் சில பேருக்கு வந்து அதிகமாவே விருப்பம் இருக்கும், சில பேருக்கு ஆன்மீக விஷயத்துல குறைவா கொஞ்சம் ஈடுபாடு இருக்கும். உங்களுடைய ஜாதகத்துல லக்னத்துல ஏழாவது இடத்துல குரு இருக்காரு அப்படின்னா கடக லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல குரு இருந்தா அவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் ஆன்மீக பேக்ரவுண்ட்ல இருந்தோ இல்ல அதிக ஈடுபாடு உள்ள ஆணாகவோ பெண்ணாகவோ அமைய வாய்ப்பு இருக்கு. அதே சமயத்துல உங்களுக்கு சனி செவ்வாய் கிரகங்கள் இருக்கு அப்படின்னா சில வாழ்க்கை துணைவர் வந்து உங்களுக்கு ஆன்மீகத்துல அதிகமா ஈடுபாடு காட்ட மாட்டாங்க. கடகராசியில பொறுத்த வரைக்கும் திருமண வாழ்க்கையில ஒரு கருத்து வேறுபாடு திருமண வாழ்க்கையில இருந்துகிட்டே தான் இருக்கும். இந்த திருமண வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைக்கெல்லாம் ஒரு தீர்வு அப்படின்னும் பொழுது வாழ்க்கையில வந்து நிம்மதி இல்லை, பூச நட்சத்திரம்லாம் பார்த்தா கடந்த காலமா கருத்து வேறுபாடு, பிரச்சனை, பிரிவு தான். ஏறத்தாழ ஒரு வருஷமாவே கடுமையான பிரச்சனைகள் நீங்க சந்திச்சுட்டு வரீங்க. அப்படிப்பட்டவங்களாம் பாத்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு போயிட்டு வேண்டிக்கிட்டு வாங்க. கணவன் மனைவி பிரியாம ரெண்டு பேர் சேர்ந்துருக்கீங்க அப்படின்னா ரெண்டு பேருமே சேர்ந்து கடல்ல குளிச்சுட்டு முருகனை வழிபாடு பண்ணிட்டு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணிட்டு வெளியே அம்மையாரும் நீங்க வழிபாடு பண்ணிட்டு அங்கேயே தங்கிட்டு அடுத்த நாளும் நீங்க போயிட்டு முருகனை வழிபாடு செஞ்சுட்டு வரும் பொழுது ஒரு மன அமைதியும் ஒரு ஒற்றுமையும் ஏற்படும். அப்படி இல்லை என்னால போக முடியாது அப்படின்னா திருவண்ணாமலைக்கு கூட நீங்க போயிட்டு வாங்க. ஒரு மூன்று பௌர்ணமி நாட்கள் கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து போகலாம். இல்ல நாங்க பிரிஞ்சிருக்கோம் அப்படின்னாலுமே தனித்தா ஒரு ஒருவர் கூட நீங்க போயிட்டு வாங்க வரும்பொழுது ஒரு நல்ல தீர்வு உங்க வாழ்க்கைக்கு கிடைக்கும். அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்ற விஷயத்துக்கான பதில் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி திருமண வாழ்க்கைக்கு சார்ந்த பிரச்சனைக்கு ஒண்ணு நீங்க திருச்செந்தூர் போகலாம், அப்படி இல்லைன்னா திருவண்ணாமலைக்கு போயிட்டு வாங்க. ஓரளவுக்கு ஒரு நல்ல முடிவு கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாம சனிக்கிழமை தோறும் நீங்க அருகம்புல் வச்சு விநாயகர் பெருமான வழிபாடு பண்ணது ஒரு அற்புதமான ஒரு பலனை கொடுக்கும். அதுவும் மரத்தடியில இருக்கக்கூடிய விநாயகரை வழிபாடு செய்யுங்க, கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். முதல் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.